Nachathra Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நிறைய கோயிலை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் வித்தியாசமான கோயில்கள்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். இன்றைக்கி வந்து கருங்குருவி வந்து சிவனை வழிபட்ட ஒரு ஊர், அந்த ஊரை பற்றியும் அந்த கோவிலோட சிறப்பு பற்றியும் இந்த பதிவில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் கருங்குருவி சிவனை வழிபட்ட ஸ்தலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க திருவலிவலம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து இருக்குது. இந்த கோவிலோட பெயர் வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு மனத்துணைநாதர் திருக்கோவில். இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் வலிவலம் அப்படிங்கிற ஊரில், அதாவது திருவலிவலம் அப்படின்னு வந்து அழைப்பாங்க, அங்கே வந்து அமைஞ்சிருக்கு தமிழ்நாட்டில். மூலவர் வந்து மனத்துணைநாதர் அப்படின்னும் இருதய கமலநாதர் அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. அம்மன் தாயாரை வந்து பார்த்திங்கனாக்க மாழையுன் கன்னி மத்தியாயதாட்சி அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. தலவிருட்சம் புன்னை, தீர்த்தம் வந்து சங்கர தீர்த்தம். தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருவலிவலம் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் அப்பர், சம்பந்தர், சுந்தரர் வந்து பாடல் வந்து பாடியிருக்காங்க. ஆண்டுதோறும் சித்திரையில் பிரம்மோற்சவம் இங்கே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து கொண்டாடுறாங்க. தைப்பூசம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆவணி, அதே மாதிரி வந்து ஞாயிறு, புரட்டாசி, நவராத்திரி, ஐப்பசி மாதத்தில் வர அன்னாபிஷேகம்லாம் வந்து இங்கே வந்து ரொம்ப பிரபலம். இந்த ஸ்தலத்தில் இறைவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக காட்சி தராரு. சிவனோட தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களை 274 சிவாலயங்களில் இது 185வது தேவார ஸ்தலம். கோவிலோட நடை வந்து பார்த்திங்கன்னா காலை 6 மணிலேருந்து 12 மணி வரை, மாலை 4லேருந்து இரவு 8:30 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். கோவிலோட முகவரி அருள்மிகு மனத்துணைநாதர் இருதய கமலாநதீஸ்வரர் திருக்கோவில், வலிவலம், திருக்குவளை தாலுக்கா, நாகப்பட்டினம் மாவட்டம்ங்க. இந்த ஸ்தல இறைவன் சூரியன், வலியன், காரண மாமுனிவர், பாண்டவர்கள், கோச்ச செங்கோழன், அருணகிரிநாதர் முதலானோர் வந்து வழிபட்டிருக்காங்க. இருதயம் சம்பந்தப்பட்ட நோய், மனக்கலக்கம், புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, மன சஞ்சலம் இருக்கிறவங்க வழிபாடு செய்வதற்கு சிறந்த ஸ்தலம் இது. பிரார்த்தனை நிறைவேறினதும் பரிகாரமாக ருத்ர அபிஷேகம் இங்கே வந்து பண்ணுறாங்க. தலப்பெருமை அப்படின்னாக்க வந்து பார்த்திங்கனாக்கா சிவாலயங்களில் தேவார பாடல் பாடுற ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று. கோச் செங்கோட் சோழன் அப்படிங்கிற மன்னன் கட்டிய மாடக்கோயிலில் இதுவும் ஒன்று. அருணகிரிநாதர் இந்த ஸ்தலத்தில் முருகனை குறித்து திருப்புகழ் வந்து பாடியிருக்காரு. இந்த ஸ்தலத்தை பற்றி சம்பந்தரும் அப்புறம் பாடிய பாடல் சுந்தரர் வந்து மிகைப்படுத்தி வந்து பாடியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். தல வரலாறு அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா முன்னொரு காலத்தில் ஒழுக்க சீலனாக விளங்கிய ஒருவர் முன்வினை பயனால் சில பாவங்களை வந்து செஞ்சாராம். இதனால் அவன் அடுத்த பிறவியில் கரிக்குருவியாக, அதாவது கருங்குருவியாக, கருப்பு நிற குருவியாக பிறக்க வந்து நேரிட்டது.
மிக சிறியதான இந்த பறவை பெரிய பறவை ஒன்று தாக்கியதால் ரத்தம் வந்துதான். ரத்தம் காயமடைந்த குருவி அருகில் இருந்த மரத்தில் தஞ்சம் அடைஞ்சிருக்கு. அந்த மரத்துக்கு கீழே முதிய சிவயோகி ஒருவர் அடியாருக்கு உபதேசம் செஞ்சு கொண்டிருந்தாராம். அந்த உபதேசங்களை தற்செயலாக கருங்குருவியும் வந்து கேட்டுது. அவர் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாராம், சிவத்தலங்களில் சிறந்தது மதுரை, தீர்த்தங்களில் சிறந்தது அங்கே இருக்கிற பொற்றாமரை, மூர்த்திகளில் சிறந்தவர் மதுரை சொக்கநாதர், மதுரைக்கு சமமான ஸ்தலம் உலகத்தில் வேற எங்கேயுமே இல்லை. சோமசுந்தர கடவுள் தன்னை வழிபடுபவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டும் வரங்களை வந்து கொடுப்பாரு, அதனால் அப்படின்னு வந்து யோகி வந்து சொல்லி கொடுத்ததை கருங்குருவியும் வந்து கேட்டுச்சான். ஞானமும் பெற்றதாம். அதுக்கப்புறம் தன்னோட முன்பிறப்பை தான் ஏன் கருங்குருவியாக பிறந்தோம் அப்படிங்கிறத அறிந்து மதுரையை நோக்கியும் வந்து பறந்ததாம். மதுரை அடைந்த குருவி சோமசுந்தரர் கோவிலை வலம் வந்து பொற்றாமரை குளத்தில் வந்து மூழ்கி சிவனை உருகி வழிபட்டதாக வந்து ஒரு ஐதீகம் வந்து இருந்துகிட்ருக்கு. 3 நாட்கள் இவ்வாறு தொடர்ந்து வந்து செஞ்சதாகவும் வந்து சொல்கிறாங்க. குருவியோட பூஜைக்கு இறைவன் வந்து மகிழ்ந்திருக்காரு. குருவியை அழைத்து அதற்குரிய மிருத்யுஞ்ச மந்திரத்தையும் வந்து உபதேசிச்சிருக்காரு. கருங்குருவியோட சிற்றறிவு நீங்கி பேரறிவும் வந்து பெற்றது. மேலும் குருவி சிவனிடத்துல, இறைவா, மிக சிறிய பறவையாகிய நான் மற்ற பெரிய பறவைகளால் துன்புறுத்தப்படுறேன், பார்ப்பவர்களுக்கு கேலி செய்யும் நிலையில் இருக்கேன். அதற்கு சிவபெருமான் வந்து சொன்னாராம், எல்லா பறவைகளையும் விட நீ வலிமை அடைவாய் அப்படின்னு வந்து கூறியிருக்காரு. மீண்டும் குருவி, சிவபெருமானே, எனக்கு மட்டுமன்றி எனது மரபுல வரும் அனைவருக்கும் வலிமையை வந்து தந்தருளும் வேண்டுகிறேன் அப்படின்னு வந்து கேட்டுச்சான். இறைவனும் அவ்வாறே அருள் இருக்காரு. இவ்வாறே வரம் பெற்ற கருங்குருவி வலியான் அப்படிங்கிற பெயரையும் பெற்றது. இந்த குருவியோட மரபுல தோன்றிய ஒரு குருவி இந்த ஸ்தலம் வந்து மனத்துணைநாதரை வழிபட்டு முக்தி அடைந்ததாக வந்து சொல்கிறாங்க. இதனால் இந்த ஸ்தலத்திற்கு வலிவலம் அப்படின்னு வந்து பெயர் வந்து பெற்றதாக வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. ரொம்ப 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 பெருமை வாய்ந்த சிவன் இங்கே வந்து வேண்டினீங்க அப்படின்னா இருதயம் சம்பந்தப்பட்ட நோய், மனக்கலக்கம், புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க, மன சஞ்சலம் இருக்கிறவங்களுக்கு சிறந்த வரம் வந்து கிடைக்கும். உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் இந்த ஸ்தலத்தோட இறைவனை வந்து வேண்டினீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்கள் குறைகள் அத்தனையும் வந்து போக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு பதிவிலையும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.